Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடி தோட்ட டூர் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து என்னுடைய கார்டனை வந்து பார்த்திங்கன்னா கேர் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப மந்த் ஆகிடுச்சு. ஸோ அதனால திருப்பி நம்ம வந்து வந்து சரி பண்ணலாம், எல்லாத்தையும் எப்படி இருக்குது, அதோடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது, நம்ம என்னென்ன பண்ணி அதை மறுபடியும் வந்து சரி பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் கார்டன் அப்டேட்டும் உங்களுக்கு வந்து வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு செடிங்கெல்லாம் எப்படி இருக்குன்ற நிலவரத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் இந்த சைடு எல்லாமே ரோஸ் செடிகள் வச்சுருக்கேன். எல்லாமே பார்த்திங்கன்னா இலைகள்லாம் உதிர்ந்து போய் எல்லாமே பார்த்திங்கன்னா காஞ்சி போய் ரொம்ப வந்து டேமேஜான ஸ்டேட்டஸில் தான் இருக்குது. நம்ம ஒரு செடி, ரோஸ் செடின்னு இல்லை, எந்த செடி வளர்த்தாலுமே அதில் வந்து இந்த மாதிரி தப்பு செடிகள் வளர்கிறத வந்து கண்டிப்பாக தவிர்த்துருங்க. இந்த மாதிரி வளரும் போது இதில் இருக்க ஊட்டச்சத்து, அப்புறம் இது மூலிமா பார்த்திங்கன்னா நிறைய பூச்சிகள் தா பூச்சி தாக்குதல் வரும். மெயினாக பார்த்திங்கன்னா வெள்ளை பூச்சிகள் அதிகமாக வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி செடி. இதுவும் வந்து ஒரு கீரை வகையை தான் சேர்ந்தது. பட் அது வந்து நம்ம தனியாக நம்ம எடுத்து வளர்த்துக்கலாம். பட் இந்த மாதிரி ரோஸ் செடியோடையோ இல்லை நம்ம காய்கறி செடிங்களோட வளர்க்கும் போது அதில் இருக்க எல்லா ஊட்டச்சத்துமே இது எடுத்து இது நல்லா செழிப்பாக வளரும். நம்மளுடைய செடியை, ரோஸ் செடியோ இல்லை காய்கறி செடியை வந்து சீக்கிரமாக டேமேஜ் பண்ண ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தான் இந்த ரோஸ் செடி பார்த்திங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆகி நாங்கள் சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா டூ வீக்ஸ் ஒன்ஸு இல்லை த்ரீ வீக்ஸ் ஒன்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். பட் நம்ம வந்து ரெகுலராக வந்து மெயின்டைன் பண்ணுறது இல்லாதனால தான் இது இதோடைய நிலைமை வந்து இப்படி இருக்குது. நம்ம இந்த சென்னையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை வந்தனால லைட்டாக துளிர்கள் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. இருந்தாலும் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து காஞ்சி போய் நமக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிட்ட நிலமையில தான் இருக்குது. ஸோ அந்த இன்ஃபெக்ஷன் ஆன கிளைகள்லாம் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எரிஞ்சிடணும். எதுக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு கிளை வந்து காஞ்சிக்கிட்டே வரும்போது அந்த ஸ்டெம்மு ஃபுல்லாகவே வந்து நம்ம காஞ்சிக்கிட்டு வந்து அந்த செடியே இறந்துரும். அதாவது நமக்கு பார்க்கும்போது லைட்டாக வெயிலில் காஞ்ச மாதிரி தான் நமக்கு தெரியும். பட் அது ஒரு இன்ஃபெக்ஷனுங்க. அந்த இன்ஃபெக்ஷன் நான் பக்கத்து பக்கத்தில் ரோஸ் செடி வச்சதுனால அது பக்கத்தில் இருக்க எல்லா ரோஸ் செடியிலுமே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இப்போ எனக்கு எல்லா ரோஸ் செடியுமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நிலைமையில தான் இருக்குது. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய ரோஸ் செடியும் எனக்கு இறந்துச்சு. நான் நிறைய ரோஸ் செடி வச்சுருந்தேன். இந்த ரோஸ் செடியில் பார்த்திங்கன்னா இந்த புளிச்சக்கீரை அந்த மாதிரி தப்பு செடிகள், விதைகள் தவறி விழுந்த செடிகள் எல்லாமே முளைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் ஒரு இருபது ரோஸ் செடி வச்சுருந்தேங்க. ஆனால் என் என்கிட்ட இப்போ இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஒரு எட்டு செடி தான் மேக்ஸிமம் இருக்குங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிட்டு தான் இருக்குது. அதாவது காஞ்சி போயிட்டு அந்த இன்ஃபெக்ஷன் ஆனதுனால நிறைய இறந்துக்கிட்டே வந்துட்டுருக்கு. ஸோ நான் மேக்ஸிமம் அதை அவாய்ட் பண்ணிட்டு இதுக்கு மேலே வந்து மீன் அமிலம் இல்லை பஞ்சகாவியம் வந்து நான் வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ரெகுலராக ஸ்ப்ரே பண்ணால் நமக்கு அந்த நோய் தாக்குதல் வந்து கம்மியாகும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் செக் பண்ணுறது வந்து மண் வந்து எப்படி வளமாக இருக்கா இல்லை என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு பார்க்குறேன். அதாவது மண் வந்து இறுகி போய் இருக்கா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சம்மர் சீசன்றதுனால நம்ம வந்து மண்புழுக்கள் வந்து மண் சூடாகி சீக்கிரமாக வந்து இறந்துரும். அதையும் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கணும். நம்ம தண்ணியுமே பார்த்திங்கன்னா வந்து சில நாள் வந்து காலையில் ஊற்றுறோம், இல்லைன்னா ஈவினிங் மட்டும் ஒன் டே மட்டும் தான் ஊற்றுறோம். சம்மர் டை சம்மர் டேஸில் பார்த்திங்கன்னா நம்ம கண்டிப்பாக ட்வைஸ் வந்து நம்ம வந்து பர் டேக்கு வந்து ஊற்றி ஆகணும்.
அந்த மாதிரி ஊற்றலைனா கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து செடிகள் வந்து இறக்கிறதுக்கு வந்து அதிகமாக வந்து சான்சஸ் இருக்குது. பட் இப்போ பார்த்திங்கன்னா என் மண் வந்து பார்த்திங்கன்னா நான் வைக்கும் போதே வந்து ப்ராப்பராக வந்து ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்து, அதாவது அதுக்கு தேவையான ரேஷியோவில் எடுத்து வச்சதுனால எனக்கு மண்ணை பற்றி பிரச்சனை இல்லை. பட் மண்புழுக்கள் வந்து கம்மியாக இருக்குது. ஏன்னா நான் வந்து மண்ணுக்கான உரங்கள் கொடுக்கல, எல்லாமே லிக்விட் ஃபர்டிலைசராக தான் நான் கொடுத்துட்டு இருந்தேன். மண்ணுக்கான உரங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மண்புழு உரம் கொடுக்கலாம், பயோ ஃபர்டிலைசர் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து ரெடி பண்ணுற நம்ம வந்து வீட்டில் இருக்கிற கழிவுகள், அதாவது காய்கறி கழிவுகள், பழக்கழிவுகள்லாம் வந்து மண்ணில் போட்டு அதை உரமாக்கி நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரி ரெகுலராக நம்ம மண்ணுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்புறம் முட்டை ஓடு இதெல்லாம் நம்ம ரெகுலராக கொடுக்கறதுனால மண்ணில் வந்து அதிகமாக சத்துக்கள் இருக்கும். லிக்விட் ஃபர்டிலைசர்ன்றதை வந்து அதையும் தாண்டி நமக்கு மண்ணுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி வந்து சாலிடான, அதாவது உரங்கள் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கறதுனால மண்ணுக்கு வந்து அதிக ஊட்டச்சத்து இருக்கும். அப்போ செடிகளுக்கு வந்து எந்த இன்ஃபெக்ஷனும் வராது. அடுத்து பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஒரு நித்தியமல்லி தான் வச்சுருக்கேங்க. இந்த நித்தியமல்லி வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து வீடியோவில் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்தில் வச்சுருந்தேன். பட் இது வந்து மேலே இருக்கும் போது இறக்குற நிலைமையில இருந்தது. அந்த செடியை எடுத்து ரெண்டாக நான் பிரித்து கீழே ஒரு இந்த சைடு இந்த வாசலில் ஒரு செடியும் பின்னாடி வாசலில் ஒரு செடியும் நான் வச்சுருக்கேங்க. இப்போ இதில் எவ்வளோ பூக்கள் வருது பாருங்கள். நம்ம மேக்ஸிமம் வந்து சில செடிங்களை வந்து அதோட நேச்சரில் நம்ம வளர விடாமல் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கும் போது அதோட நேச்சரே வந்து போயிடுங்க. இப்போ வந்து நித்தியமல்லி வந்து மேலே வைக்கும் போது நம்ம மாடி தோட்டத்தில் வந்து ஒரு ஒரு கேனில் வைக்கும் போது அந்தளவுக்கு இதோடைய வளர்ச்சி இல்லை. பட் நான் கீழே வைக்கும் போது எவ்வளோ சூப்பராக வளருது பாருங்கள். அப்புறம் வந்து இது இது எப்படி நம்ம கேர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே நித்தியமல்லி செடியில் வந்து பூ பூத்து முடிச்சதுக்கப்புறமா இந்த இந்த வேஸ்ட்டாக இருக்கிறதுல வந்து நம்ம உடச்சி விட்டுடணும். நம்ம இதை அப்படியே விட்டுட்டோம்னு பார்த்தீங்கன்னா இதில் காய்கள் எடுக்க ஆரம்பிச்சிடும். அது எடுக்கும் போ நம்ம அப்படியே கட் பண்ணி விட்டதுனால சைட்லேருந்து நிறைய நமக்கு துளிர்கள் வரும். அதுக்கப்புறம் இந்த சைடு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு வெத்தலை செடி வச்சுருக்கேன். நான் இது எடுக்கும் போது இருந்ததுங்க வெத்தலை செடி. பட் இப்போ வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா summerல வந்து இறந்துருச்சு அது. ஸோ அடுத்தது என்ன பக்கத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொடி சம்பங்கி தான் இருக்குது. அதோடைய காய் தான் இருக்குது. இதில் வந்து விதைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சு மாதிரி இருக்கும், உள்ள சீட்ஸ் இருக்கும். நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். பட் அது போட்டால் வருமானு எனக்கு வந்து ஷோராக தெரியல. ஏன்னா நான் செடி வாங்கி தான் வச்சேன். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கிரேப் வச்சுருக்கேன். என்ன கிரேப் பார்த்தீங்கன்னா பன்னீர் கிரேப் சொல்லி தான் வாங்கிட்டு வந்தேன் பல்லாவர சந்தையில். பல்லாவர சந்தையில் வந்து ஒரு நாற்பது ரூபாய்க்கு நான் அந்த செடியை வாங்கிட்டு வந்து வச்சேன். நல்ல க்ரோத் இருக்குது. பட் வந்து இதில் வந்து காய் இன்னும் பிடிக்கல. மேபி நான் இன்னும் நிறைய வந்து சத்துக்கள் போடணுமா எனக்கு சரியாக தெரியல. பட் வந்து செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக தான் இருக்குது. அதில் வர பூச்சி தாக்குதல்னு பார்த்திங்கன்னா வெள்ளை பூச்சிகள் தான் அதிகமாக வருது. இந்த செடியில் இருக்கிற மண்ணோட இதுவும் பாருங்கள் கொஞ்சம் கட்டியாக இருக்குது. ஸோ நான் இதை எடுத்து மறுபடியும் இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஊட்டச்சத்துலாம் நான் ஆட் பண்ணிவிட்டு இதை நான் மறுபடியும் வந்து ரீபாட் பண்ணாதாங்க செடி நல்லாயிருக்கும். அடுத்து இந்த சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அத்தி மரம் வச்சுருக்கேன். அதில் ஒரே ஒரு காய் பிடிச்சிருக்கு. அத்தி மரத்தில் தான் வந்து பூ பூக்காமையே காய் வந்து டேரெக்டாக எடுக்குங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. தெரிஞ்சால் நீங்கள் கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண் பண்ணுங்கள்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா இலைகளும் வந்து பழுத்து போய் இருக்குது. ஏன்னா இது வந்து இதுக்குமே வந்து சத்துக்கள் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நான் வந்து சத்து வந்து ஒரு டைம் தான் கொடு கொடுத்துட்ருக்கேன். மந்த்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி ட்வைஸ் தான் கொடுத்துட்ருக்கேன். பட் நம்ம வாரத்துக்கு டெய்லி வாரம் ஒரு ஒரு வாரம் நம்ம எதனா ஒரு சத்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதாவது லிக்விடாகவும் கொடுக்கணும், சாலிடாகவும் கொடுக்கணுங்க. பக்கத்தில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முருங்கை மரம் வச்சுருக்கேன். இந்த முருங்கை மரம் பார்த்திங்கன்னா கிளை வச்சு தாங்க வந்தது. ஒரு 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 கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மூணு கிளை வச்சேங்க. மூணு கிளையுமே சூப்பராக வந்து வேர் பிடிச்சி சூப்பராக வந்துருச்சு. அதுக்கு பக்கத்தில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் செம்பருத்தி தான் வச்சுருக்கேன். ஒரு பிங்க் கலரில் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தியில் வந்து மேக்ஸிமம் வந்து நமக்கு வந்து இந்த வெள்ளை பூச்சி தாங்க வரும். வெள்ளை பூச்சி, அசர பூச்சி வரும். இந்த வெள்ளை பூச்சி வந்துட்டு அந்த அந்த ஸ்டெம்மில் நல்லா பிடிச்சிக்கிச்சினாலே போச்சுங்க, அந்த செடி இறந்துருங்க. ஸோ நம்ம மேக்ஸிமம் பூச்சிகள் பார்க்கும்போது கட் பண்ணி அந்த கிளைகள் போனால் போகட்டும்ட்டு கட் பண்ணி நம்ம எரிஞ்சிடணும். இதை பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஃபுல்லாக வந்து எறும்பு புத்து எடுத்திருக்கு. நம்ம நீம் பவுடர் வந்து ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணணும். மண் கலவையிலே நம்ம போடணும். அப்படி இல்லைன்னா மாதத்துக்கு ஒருக்கா இல்லை டூ மந்த் ஒருக்கா வந்து மீ நீம் பவுடர் வந்து நம்ம ஆட் பண்ணிகிட்டே இருக்கணும். நீம் பவுடர்னால் வேப்ப புண்ணாக்கு வந்து நம்ம ஆட் பண்ணோம்னா நம்ம இந்த மாதிரி எறும்பு பூச்சி தாக்குதல் இல்லாமல் நம்ம வந்து பாதுகாத்துக்கலாங்க. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அடுக்கு செம்பருத்திங்க. இது அடுக்கு செம்பருத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வெள்ளைப்பூச்சி தாக்குதல் இருக்குது. இதை நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே நான் கட் பண்ணி போட்டுருவேன். அதாவது கிளை போகுது அப்படிலாம் நான் யோசிக்க மாட்டேன். நான் வந்து பூச்சி தா பூச்சி இருக்குன்னு பார்த்தாலே கட் பண்ணி போட்டுருவேன். நம்ம வந்து ஊட்டச்சத்து கொடுக்கறதெல்லாம் தாண்டி நமக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்டனில் பார்க்க வேண்டிய விஷயம் வந்து பூச்சி தாக்குதல் இருக்கா இல்லையான்றதை நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா செடிக்கு வந்து பூச்சி வந்துட்டாலே போச்சுங்க, அந்த செடி வந்து நமக்கு போயிடும். நம்ம என்னதான் சத்துக்கள் கொடுத்தாலும் போயிடும். பட் அந்த பூச்சி நம்ம வந்து க கட் பண்ணி அதை வந்து கம்மி பண்ணால் மட்டும்தான் நம்ம அந்த செடியோட வந்து வளர்ச்சி வந்து நமக்கு சூப்பராக கொடுக்கும். அப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி பக்கத்துலேயே வந்து ஒரு பன்னீர் ரோஸ் வச்சுருக்கேன். அதுலேயுமே நிறைய வந்து கிளைகள் வந்து காஞ்சி போய் தாங்க இருக்குது. ரோஸ் செடியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பூ பூத்து முடிச்சதுக்கப்புறமா அதுலேருந்து ஒரு கிளையை தாண்டி நம்ம வந்து கட் பண்ணி விட்டுருவோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மொட்டுக்களும் எடுத்துருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். பட் இலைகள்லாம் அந்த அளவுக்கு வந்து வீரியமாக இல்லை, எல்லாமே சத்து குறைபாடில் தான் இருக்குது. இந்த ரோஸும் பார்த்தீங்கன்னா ஒத்த இதழில் தாங்க வரும். இதுக்கு நான் வச்சுருக்க பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை ரோஸ்ன்னு வச்சுருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் ஒயிட் கலர் மிக்ஸ்டாக தான் இருக்கும். ஆனால் பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. நிறைய பூக்கள் கொடுக்கும். நான் மேக்ஸிமம் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், என் வீடியோ ஃபாலோ பண்ணவங்க எல்லாருக்குமே தெரியும், நான் மேக்ஸிமம் வந்து நிறைய பூக்கள் தர ரோஸ் செடியை தான் வாங்கி வைப்பேன். ஸோ அந்த மாதிரி நான் வாங்கி வச்ச செடி தாங்க இது. இதில் வந்து ரெண்டு இதழ் இல்லைன்னா ஒத்த இதழ் ஒத்த அடுக்கு தாங்க வரும். பட் வந்து நிறைய பூக்கள் தரும். இதுவுமே அதே மாதிரி தாங்க, எல்லாமே குச்சி குச்சாக தான் இருக்குது பாருங்கள். இதுவும் ஒரு குட்டி பன்னீர் ரோஸ் மாதிரி தான் வரும். White colour and pink colour mix. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒத்த செம்பருத்தி பக்கத்தில் வச்சுருக்கேன். இந்த ஒத்த செம்பருத்தி வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கிட்டு வந்து, அதாவது பல்லாவர சந்தையில் வாங்கிட்டு வந்து வச்சு தான். இதுலேயுமே நிறைய பூச்சி தாக்குதல் இருக்குது. இன்னொன்று வந்து இலை சுருட்டல் மாதிரி வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இலை சுருட்டல் அதுவுமே ஒரு நோய் தாக்குதல் தாங்க. இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது நம்ம கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஊட்டச்சத்துக்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது சூப்பராக இலைகள்லாம் புது தளிர்கள் எடுக்க ஆரம்பிச்சிரும்.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம சீக்காயில் இல்லைனா எண்ணெய் தயாரிக்கும் போது நம்ம வந்து தலைக்கு வந்து தலை குளிக்கும் போது ஏர் பேக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு சாண்டில் அண்ட் ரெட் கலரில் வந்து ஒரு செம்பருத்தி வாங்கி வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இந்த செம்பருத்தி ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ரெட் கலர்னு வாங்கிட்டு வந்தேன். பட் அது அப்போ மொட்டுக்கள் இல்லாதனால நான் வாங்கிட்டு வந்து வச்சதுக்கப்புறமா அது பூத்தது வந்து பார்த்திங்கன்னா சாண்டல் அண்ட் பிங்க் கலராக தான் அங்கே பூத்துருக்கு. அதுக்கு பக்கத்தில் என்ன செடி இருக்குது பார்த்தீங்கன்னா அரளி செடி. ரீசெண்டாக கூட ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேங்க. ஒரு ஒரு பொண்ணு வந்து இந்த பூக்களை வந்து தெரியாமல் எடுத்து சாப்பிட்டனால அவங்களுக்கு உயிருக்கே வந்து பெரிய ஆபத்தாயிடுச்சு அப்படின்ட்டு. ஸோ அரளி பூக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சாமிக்கு படைக்கிறதோட சரி, அதை வந்து நம்ம நம்ம எடுத்து நம்ம வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதோ இல்லை வீட்டுக்குள்ளே வைக்கிறதோ அந்த மாதிரி நம்ம வந்து ஹேபிட் வச்சுக்குவானா. சாமிக்கு படைப்போம், சாமிக்கு படைக்கலாங்க. அப்புறம் வீ கோவிலுக்கு கொண்டு போகலாங்க. இதில் வந்து நிறைய பூக்கள் தரனால இப்போ நிறைய பேர் வந்து இதையும் வந்து நிறைய வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரும்பு செடி இருக்குது. ஸோ இந்த கரும்பு செடி பார்த்திங்கன்னா நான் ஒரு கிட்டத்தட்ட வச்சு ஒன் இயர் போல் ஆகுது. ஸோ மூணு கரும்பு வந்துருச்சுங்க. இதுக்கு மேலே இதை விட்டால் இது வந்து மற்ற கரும்போட கணுக்களை வந்து வளர விடாதுன்றனால நான் இதை கட் பண்ணி எடுத்துடுறேன். இன்னொன்று கரும்பு செடி வச்சுருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி காஞ்சி போன இது வந்து நம்ம கட் பண்ணி விட்டால் தான் அதுக்கு வந்து க்ரோத் நல்லாயிருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா அந்த கரும்பு செடியில் வந்து எக்ஸ்ட்ரா மேலே வளர்ந்துருக்கு பாருங்கள், அது ரொம்ப என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணும் மற்ற செடிங்களை. அது இடத்த ரொம்ப ஆக்கிரமிப்பு பண்ணுறதுனால நான் அது எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருவேங்க. நான் இப்போ இந்த மூணு கரும்பையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த கரும்பை வந்து நான் இந்த பொங்கலுக்கே வந்து பறிச்சிருக்கணுங்க. பட் பண்ணாதனால என்ன ஆச்சுன்னா மேலே இருக்கிற கணுக்கள் இருந்தும் வந்து எனக்கு வந்து செடிகள் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால் வந்து நான் இப்போ அறுவடை பண்ணலாம். இது எந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்னு எனக்கு தெரியல. பட் நான் அதை கட் பண்ணி எடுத்துட்டேன்னா மற்ற வந்து செடிங்களுக்கு வந்து வழி விட்டா மாதிரி இருக்கும். ஸோ நான் கரும்பு செடியில் இந்த மாதிரி தாங்க கட் பண்ணி விட்டுருவேன். அதில் சொனா வேறு இருக்கும். ஸோ அதனால் நம்ம நடக்கும் போது அந்த மற்ற செடிங்களை கேர் பண்ணும்போது அது நம்ம கையில் பட்டு நமக்கு வந்து ரொம்ப அரிப்பு எடுக்க ஆரம்பிக்கிறனால நான் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துருவேங்க. ஸோ இந்த கருவை இந்த கரும்பை நான் வந்து அறுவடை பண்ணிடுறேங்க. வரவே இல்லை ஆக்சுவலாக. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 இது தாங்க வச்சேன், ஒரு செடி தான் வச்சேன். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கணுக்கள்லேருந்து நமக்கு வந்து செடிகள் வர ஆரம்பிச்சிருக்கு. நான் வந்து இது வந்து எந்தளவுக்கு டேஸ்ட்டு இருக்கும்னு தெரியல எனக்கு. ஆனால் பார்க்கறதுக்கு வந்து அழகாக இருக்குங்க. நம்ம வீட்லேயும் ஒரு கரும்பு செடி வந்து கரும்பு செடி வச்சு நம்ம வீட்லேயும் வந்து ஒரு மூணு கரும்பு அறுவடை பண்ணுன்றது எனக்கு ரொம்ப ஹாப்பிங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக என் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பீஸ் கரும்பு வந்திருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பெருசாக ஸ்வீட்டாக இருக்காதுங்க. பட் நம்ம வீட்டில் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம வளர்த்து நம்ம வச்சு நம்ம வளர்த்தது மூலிமா நமக்கு வந்து மூணு கரும்பு கிடச்சிருக்குன்றது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஸோ கண்டிப்பாக இந்த சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கணும்னு ஆசைப்பட்றேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி மாடி தோட்டம்லாம் நீங்கள் வச்சு வளர்த்து நீங்களும் என்ன மாதிரி சந்தோஷப்படுவீங்கன்றதை நான் வந்து நம்புகிறேங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா மா நம்ம ஒரு டா ஒரு பாக்ஸில் போட்டு வச்சு மண் அதுக்கு மேலே போட்டு நம்ம இதை உரங்களாகவும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் வர மாடுங்களுக்கு கொடுத்தா அதுங்க வந்து சாப்பிட்ருவாங்க. அதுக்கு பக்கத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய செடிகள் இருந்தது. பட் நம்ம வந்து பராமரிக்காதனால நிறைய இறந்துச்சு. அதில் ஒரு கீழாநெல்லி வருதுங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் மயில் மாணிக்கம் வருது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு புளிச்சக்கீரை வருது. அதுலேயுமே ஒரு பூச்சி இருக்குது. நான் பார்த்த உடனே எடுத்து நசுக்கி போட்டேங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து விதை போட்டு வளர்ந்த ஒரு முருங்கை மரங்க.
அதுக்கு பக்கத்தில் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சப்போட்டா மரம் வச்சுருக்கேன். சப்போட்டா மரத்துலேயே வந்து ஒரு முருங்கை மரம் இருக்குது, சீத்தாப்பழம் மரம் வச்சுருக்கேங்க. அது வந்து ராம் சீத்தான்னு ஒருத்தவங்க கொடுத்தாங்க, அதனால் எடுத்து வச்சுருக்கேன். பட் வந்து ஒரு செடியில் வந்து ஒரு அதாவது சீத்தாப்பழம் சப்போட்டா மரத்தில் வந்து நம்ம அது மட்டும் தான் வளர்க்கணும். பட் முருங்கை மரத்தையும் நான் சீத்தாப்பழம் மரத்தையும் நான் வந்து பிடுங்கி எடுத்து நான் வேறு இதில் வந்து மாற்றிட்டோனாங்க. சப்போட்டா பழ மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து க்ரா இதுதான் சொல்லி கொடுத்தாங்க. சீக்கிரமாக ஒன் இயரில் காய்க்கிற மரம் தான் சொன்னாங்க. பட் எனக்கு ஒன் இயர் ஆயுமே இன்னும் காய் வரல. பட் பூக்கள் வந்து எடுத்துகிட்டு தான் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெள்ளை பூச்சிகள் தான் வரும். என்ன தான் பண்ணாலும் இந்த வெள்ளை பூச்சிகள் மட்டும் இந்த சப்போட்டா மரத்துலேருந்து போக மாட்டேது. நீங்கள் எதுனா எனக்கு ஐடியாஸ் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் வந்து அது தூர போட்டுடுறேன், அதில் நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணுறேன், என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், பட் வரல. அதுக்கு பக்கத்தில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து டிசம்பர் செடி. இதுவுமே சரியாக பராமரிக்கனால ஃபுல்லாக காஞ்சி போயிருக்கு. ஆனால் வேர்கள் இருக்கிறனால அது பச்சைகள் வந்து கொஞ்சம் இருக்குது. இதில் கொஞ்சம் மண் போட்டு நம்ம வந்து உரங்கள் கலந்த மண்ணை போட்டு நம்ம பண்ணோன்னா சூப்பராக நமக்கு வந்துடும். ஏன்னா மண் ரொம்ப கம்மியாக இருக்கனால நமக்கு இந்த டிசம்பர் மந்த்து ஜனவரி மந்த்லலாம் பார்த்திங்கன்னா நல்லா பூ கொடுத்ததுங்க. இது வந்து ஒரு ராமர் கலர் டிசம்பர், ராமரில் வந்து ஒயிட் ஸ்டைப் போட்டது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு மாமரம். இது வந்து வந்து கொட்டை போட்டு வளர்ந்த மாமரம் தாங்க, வாங்கிட்டு வந்தது கிடையாது. இதில் ஒரு ரெண்டு செடி மாமரம் இருக்கும். சும்மா வீட்டுக்கு தேவையானப்ப இலைகள் மட்டும் பறிச்சுக்கலான்ட்டு வச்சுருக்கேன். இதுலேயுமே பார்த்திங்கன்னா நிறைய வந்து புல் வந்து வளர்ந்துருக்கு. இந்த புல்லை மட்டும் வளர விடாதீங்க. அது வளர்ந்தாலே வைங்க நம்மள நம்ம செடியை மண் எல்லாத்தையும் ஃபுல்லாக வந்து அது பரவி நம்ம நம்ம வச்சுருக்க மெயின் செடியை வந்து இறந்துரும். ஏன்னா இதோட வேர்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், நம்மளால் பிடுங்கவும் முடியாது. அதனால் பார்க்கும் போதெல்லாம் நம்ம பறித்து போட்டுடலாம். இந்த பூச்சி பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து மூட்டை பூச்சின்னு சொல்லுவோம். இது ஒரு ஒரு புழுன்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து ஒரு சாமந்தி பூச்செடி தான். இது வந்து நல்ல ஒயிட் சாமந்தி. இதுவும் வந்து பல்லாவர சந்தையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். இதுலேயும் அதிகமாக பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்குதல் வந்து வெள்ளை பூச்சி தான் இருக்கும். இதை மாவு பூச்சின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து நிறைய பூ கொடுத்ததுங்க. சீசன் அப்போ நிறைய பூ கொடுத்தது. பட் பராமரிக்கிறனால இந்த நிலமையில இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு புடிக்கரணை வச்சுருக்கேங்க. புடிக்கரணையிலையும் பார்த்தீங்கன்னா இதுவுமே வச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஒன் இயர் ஆயிடுச்சு. பட் நான் எப்பயும் அறுவடை பண்ணியிருக்க வேண்டியது, பட் அறுவடை பண்ணாமல் வச்சுருக்கேன். அடுத்து இதுலேயே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி இருக்குது. கரிசலாங்கண்ணியை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இது வந்து நம்ம வந்து நம்ம ஹேர் ஆயில் ரெடி பண்ணும்போது அதில் போடலாம். அப்புறம் ஹேர் பேக் ரெடி பண்ணும்போது நம்ம போட்டு பண்ணலாம். இதில் வந்து போடுறதுனால நமக்கு நிறைய முடி வந்து நல்லா கருப்பாக வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த பிடிக்கரணையோட அறுவடையை வந்து நான் உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து அப்டேட் பண்ணுறேங்க. ஏன்னா நான் இதை அறுவடை பண்ணிட்டேன். நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ கிட்ட கிழங்கு வந்திருக்கு. பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பிரண்டை செடி இருக்குது. பிரண்டை செடியுமே வந்து ரொம்ப சோர்வாக இருக்குது, தண்ணி ப்ராப்பராக இல்லை. அதுக்கு பக்கத்துலேயே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதுளைப்பழம் மரம் இருக்கும். இது ரொம்ப வருஷம் மரங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு எயிட் இயர்ஸ் மரம் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் ஒரு காய் கூட எடுத்ததில்லை. அதுக்கான ரீசன் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் பூக்கள் நிறைய எடுக்குதுங்க. பூக்கள் சூப்பராக எடுக்குது. ஆனால் ஒரு காய் கூட பிஞ்சு கூட இது வரைக்கும் பிடிச்சது கிடையாதுங்க. இதுலையுமே பார்த்தீங்கன்னா வந்து இலை உதிர்வு வந்துட்டு அதுக்கப்புறம் நானும் இறந்துருமோன்னு நினச்சேன். பட் பார்த்தீங்கன்னா இப்போ சைடில் நிறைய துளுக்கள் வந்து வந்து உயிரோடு இருக்கேன் என்னை பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுங்க. ஸோ அதை நான் வந்து ப்ராப்பராக அதுக்கு இன்ஃபெக்ஷன் அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள். இதுலையுமே பார்த்தீங்கன்னா பூ எடுத்தது, வாங்கிட்டு வந்து வச்சப்போ ஒரு ரெண்டு காய் எடுத்தது. ஆனால் அதுக்கப்புறமா வந்து எனக்கு பூக்கள் மட்டும் தான் வருதே தவிர காய் வரல. பட் இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஸ்மெல் வருதுங்க, வாட்டர் ஆப்பிள் வாசனை வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே மூடாக்கு போட்டிருக்கேன். அந்த இலைகள்லாம் இலைகள் போட்டு வச்சுருக்கதான் மூடாக்கு. ஏன்னா அந்த தண்ணி வந்து ரொம்ப ட்ரை ஆகிடக்கும், மண்ணோட வந்து ஈரப்பதம் வந்து கம்மியாகிடக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து இலைகள் போட்டு வச்சுருக்கேன். இதுவுமே பார்த்திங்கன்னா வந்து ஒன் இயரில் காய்க்கிறதா சொன்னாங்க. இன்ன வரைக்கும் எனக்கு காய் வரல. ஆனால் பூக்கள் எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. நிறைய துளிர்கள் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த சம்மர் சீசனில் வந்து காய்கறி மரங்கள், ஐ மீன் பழமரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நமக்கு கொடுக்கும். ஸோ மாடி தோட்டன்றப்ப நம்ம வந்து ரெண்டு செடிங்களுமே வாங்கி வைக்கணும். பழமரம், காய்கறி தோட்டம், அப்புறம் பூக்கள்லாம் நம்ம வாங்கி வைக்கும் போது தான் ஒரு ஒரு வந்து ஃபுல்லான மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா வந்து ஒரு செடி வருது. இது வந்து வாடாமல்லி சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பேர் சொல்வீங்கன்றதை எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுலேயுமே ஒரு கீரை செடியும் வருது. இதை வந்து நம்ம எடுத்து போட்டால் தான் அந்த செடிக்கு ஒரு தேவையான ஊட்டச்சத்து போகும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மரம் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு எயிட் இயர்ஸ் மரம் இருக்குங்க. ஆனால் இன்ன வரைக்குமே பார்த்தீங்கன்னா இது வளர்ச்சி வந்து இவ்வளோ தான் இருக்கே தவிர இதுக்கு மேலே வளர்றதில்ல. நானும் என்னமோ ஊட்டச்சத்து கொடுத்து பார்த்தேன், மண் வளம்லாம் கொடுத்து பார்த்தேன். பட் இதுக்கு மேலே அது வந்து வளரல. செடியோட நேச்சரே எப்படியான்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக வந்து கருவேப்பிலை மரத்தில் இந்த மாதிரி காய்கள் வரும்போது நம்ம பறித்து எரிஞ்சிடணும். நான் ஏன் இன்னும் பறிக்காமல் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்தில் வந்து நிறைய வந்து பறவைகள், குருவி குருவிகள்லாம் பார்த்தீங்கன்னா கூடு கட்டுதுங்க. ஸோ அதுங்க வந்து எடுத்து சாப்பிடுன்றதுனால நான் அதை அப்படியே வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறம் நமக்கு அதுக்கு பக்கத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்லி செடி வச்சுருக்கேன், குண்டு மல்லி வச்சுருக்கேன். இது போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நிறையவே பூ கொடுத்தது. இந்த வருஷம் வந்து மெயின்டெனன்ஸ் இல்லாதனால இதில் வந்து பூக்களுமே சரியாக வரல. மொட்டுக்கள் எடுக்குது, ஆனால் பூக்கள் வந்து பெருசாக வரல. ரொம்ப வாடி போய் அந்த மாதிரி தான் இருக்குது. இலைகள் வந்து இந்த மாதிரி பழுப்பு கலரில் இருக்குது, அதாவது எல்லோயிஷ் கலரில் இருக்குன்னா அதுக்கு வந்து சத்து கம்மியாக இருக்குன்றதை நம்ம அப்போவே ஐடென்டிஃபை பண்ணி நமக்கு வந்து அதுங்களுக்கு சத்துக்கள் கொடுக்க ஆரம்பிக்கணும். இலைகள் எப்போவுமே நல்ல ஒரு க்ரீனிஷ் கலரில் இருக்கும். இதில் என்ன தாக்குதல், பூச்சி தாக்குதல் வரும்னு பார்த்தீங்கன்னா புழு தான் அதிகமாக வைக்கும். புழுக்களுமே நம்ம பார்க்கும்போது எடுத்து நம்ம தூர போட்டோம்னா அதுக்கப்புறம் அதில் ஸ்ப்ரெட் ஆகவே ஆகாதுங்க. இந்த மாதிரி இலைகள் பழுத்தோ இல்லை காஞ்சி போயிருந்தோன்னா அதை நம்ம எடுத்து ரிமூவ் பண்ணிடணும். ஆக்சுவலாக வந்து அந்த மாதிரி அதில் இருந்துச்சுன்னா அது வந்து அது சரி பண்ணணுன்றதுக்காக அது வந்து சத்துக்கள் அதிகமாக எடுக்க ஆரம்பிச்சிடும். இதுலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கீரைகள் வளருது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பூச்சிகள் இருக்குது. பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி தப்பு செடியில் இருக்கிற பூச்சிகள் வந்து பூச்சி அதனால தான் பூச்சிகள் வந்து நமக்கு நிறைய வர ஆரம்பிக்கும். நம்ம எப்படி பூச்சிகள் இருக்குன்னு கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து சுற்றி நிறைய வந்து எறும்புகள் வந்து நடமாட்டம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கனால நீங்கள் கண்டுபிடிச்சி உடனே ரிமூவ் பண்ணிடலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு குண்டு மல்லி செடி தான் இருக்குது. சொன்னேன் பார்த்தீங்களா பூக்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு சத்தே இல்லாமல் ரொம்ப வாடி போய் ஸ்மெல் கூட வரலங்க. நல்ல மல்லினா அவ்வளோ ஸ்மெல் வரணும், பட் இதில் வந்து ஸ்மெல்லே வரல.
பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, என்னடா இப்படி ஆயிடுச்சு செடிங்கெல்லாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ கண்டிப்பாக இவங்கள வந்து நம்ம ரெடி பண்ணியே ஆகணும். ஏன்னா இவங்க வந்து க்ரோ ஆகிட்டே வராங்க, ஆனால் அதுக்கு வந்து க்ரோ ஆகிறதுக்கான சத்து ப்ராப்பராக இல்லை. அதுக்கு பக்கத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு காஞ்சி போன ஒரு கிளை இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல்லி நெல்லி செடி தாங்க. அரை நெல்லின்னு நாங்கள் சொல்லுவோம், பெரிய நெல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த நெல்லிக்காய் தாங்க. இது வந்து என்னன்னு தெரியல, தண்ணி இல்லையான்னு தெரியல, எல்லாமே கொடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் திடீர்னு என்னன்னு தெரியல, பட்டு போன மாதிரி காஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஆனால் கொஞ்சம் பச்சை இருந்தது, அதனால் நானும் விட்டு வச்சுருந்தேன். சைடில் பார்த்திங்கன்னா எல்லாமே காஞ்சிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இது வந்து நான் எவ்வளோ கொடுத்து ட்ரை பண்ணேன், பட் இது வந்து இல்லை, இதோட லைஃப் முடிஞ்சிச்சான்னு தெரியல, இது வந்து சே இறந்துடுச்சுங்க. அதில் பார்த்திங்கன்னா நிறைய குட்டி குட்டி செடிங்கெல்லாம் வருது, நம்ம அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோழி கொண்ட செடின்னு சொல்லுவாங்க. அதுலேயே பார்த்திங்கன்னா மயில் மாணிக்கம் வருது. மண் வளமும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கல் மாதிரி இருக்குது. நம்ம மண்ணுமே எடுத்து கொஞ்சம் சரி பண்ணி நம்ம வைக்கலாங்க. அதுக்கு பக்கத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து காட்டு முல்லை, காட்டு காக்கட்டான்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா காக்கட்டான் செடி தான், பட் இது வந்து லைட்டாக பிங்க் கலரில் கலந்த மாதிரி இருக்கும், லைட்டாக வாசமும் வருங்க இதில். இதோட இலைகளும் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் இது எந்த அளவுக்கு வந்து க சத்துக்கள் இல்லாமல் இருக்குன்றது தெரியும். இதுலேயும் பார்த்திங்கன்னா பூக்கள் சூப்பராக இருக்கும். எல்லா மல்லி செடி வெரைட்டிலாம் பார்த்திங்கன்னா ஈவினிங் பூக்கும், இது மட்டும் பார்த்திங்கன்னா காலையில் பூக்கும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது பக்கத்தில் இருக்கிறது வந்து ஒரு முல்லை செடிங்க. இதுவுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் காஞ்சி போயிட்டு ஒரு மாதிரி சுருண்டு போய் தான் இருக்குது. ஸோ நம்ம இது எல்லாத்தையும் நம்ம வந்து இன்றைக்கி வந்து நம்ம சத்துக்கள் கொடுத்து நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு பக்கத்தில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் செடி இருக்குது. அந்த லெமன் செடியும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய பூ எடுத்தது. அதில் பார்த்திங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு காய்கள் தான் வந்திருக்கு. அஞ்சு காயிலுமே பெருசாக வந்து சாறு அந்த அளவுக்கு இல்லைங்க. நமக்கு வந்து இதில் வந்து பூக்கள் வந்து நிறைய கொடுக்குது. இதுவுமே வந்து சிக்ஸ் மந்த் ஒன் இயரில் வந்து காய்ச்சிரும் சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி எனக்கும் காய்கள் கொடுத்துது. ஆனால் பெருசாக கொடுக்கல. ஏன்னா ஏன் தப்பு தான், நான் பெருசாக மெயின்டெனன்ஸ் பண்ணாதனால. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கம்பளி பூச்சி மாதிரி ஒரு பூச்சி வருங்க. அது வந்ததுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா இலைகள் எல்லாமே சாப்பிட்டுடும். ஸோ அதனால் அந்த பூச்சி பார்த்தாலே நீங்கள் எடுத்து போட்டுருங்க. இது நிறைய ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். இந்த வீடியோவில் நான் இதோட நிறுத்திக்கிறேங்க. பார்ட் டூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேலன்ஸ் இருக்க செடிங்களையும் காட்டுறேன். அதுக்கு வந்து நான் என்னென்ன ஊட்டச்சத்து கொடுக்க போகிறேன், எப்படி நான் செடிங்களை ரெடி பண்ண போகிறேன், புது விதைகள் போடலாம்னு நான் இருக்கேங்க. ஸோ அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு பார்ட் டூ வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்த எல்லாருக்கும் thanks.